தனுசு ராசிக்கான சனி பயிற்சி பலன் தான். கடினமா உழைக்கிறவங்களுக்கு என்னைக்குமே சனீஸ்வர பகவான் நன்மையே தான் பயிர்பார்த்தது, கெடு பலனா கொடுக்க மாட்டார். வந்து குடும்பம் வந்து அந்யூன்யமா சந்தோஷமா இருக்கணும்னா இறை வழிபாடின் மூலியமா தான் நீங்க வந்து அதை சரி பண்ண முடியும். உங்க வாழ்க்கையில அது எப்பேற்பட்ட கஷ்டமா கூட இருக்கட்டும், யாராலையும் தீர்க்கவே முடியாது.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆலயத்துல வருகின்ற முப்பதாம் தேதி சண்டியாக பூர்த்தி இரண்டு வருட வருடாபிஷேகம் நடக்க இருக்கு. அதுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய கடன், கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் இது எல்லாமே நீங்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும், குழந்தை பேரு வேணும் எனக்கு, அதே மாதிரி திருமண தடை நீங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புஷ்பாஞ்சலி பூஜையில நீங்க உடனே கலந்துக்கோங்க. அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி நடக்க இருக்கு. அம்பாளுக்கு உங்களுடைய கரங்களாலேயே புஷ்பாஞ்சலி பூஜை நீங்க செய்யலாம். நல்ல வண்ண வாசனை மலர்கள் கொண்டு அம்பாளுக்கு நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது, மனமாற பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் உடனுக்குடன் நிறைவேறும். கேட்டதை கொடுக்கும் அந்த தாயாருக்கு நம்ம முப்பதாம் தேதி அனைவரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையா வழிபாடு செய்யும் பொழுது நீங்க நினைத்த காரியம் நடக்கும். இதுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. முன்னூத்தி ஒரு ரூபாய் இதற்கான கட்டணம். சனிப்பெயர்ச்சி பலாபலன் ஒவ்வொரு ராசிக்குமா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம் சாய்ராம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட் மறைமலை நகர்ல இருக்கு. மறைமலை நகர் எப்படி வரணும்னா தாம்பரத்துலேருந்து கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டர், செங்கல்பட்டுலேருந்து கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல மறைமலை நகர் சர்வீஸ் ரோட்ல மெயின் ரோடு பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாக்கி ஷோரூம் எஸ்பிஐ பேங்க்ல தான் SRISHTI OLI இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வாரத்துல ஒரே ஒரு நாள் மட்டும்தான் SRISHTI OLI leave விடுறோம். காலையில பத்து மணிக்கு திறந்து நைட்டு எட்டரை மணி வரைக்குமே ஷாப் அவைலபிள் தான். உங்க வாழ்க்கையில அது எப்பேற்பட்ட கஷ்டமா கூட இருக்கட்டும், யாராலையும் தீர்க்கவே முடியாது. கடவுளோட அனுகிரகத்தினால SRISHTI OLIயில நீங்க ஒரே ஒரு பொருள் முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட பர்ச்சேஸ் பண்ணி பாருங்களேன். இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களோட ஆசையோட நிச்சயமா நீங்க மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். அதே போல இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது வருது இல்லைங்களா? அதுல இப்போ நம்ம பார்க்க போறது தனுசு ராசிக்கான சனி பயிற்சி பலன் தான் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துட்டு நம்ம வந்து பலனை பார்க்கலாம்.
என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் முறைப்படி சித்தர்களோட ஆசீர்வாதத்தோட ஒரு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்துல புவனேஸ்வரியோட கருணையினால இங்க வரக்கூடிய இந்த சிருஷ்டி ஒளி சொந்தங்களோட எல்லா கஷ்டத்தையுமே அம்பாள் பொங்கி கொடுத்துட்டு இருக்கா. நீங்களும் வாங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை தீர்த்து கொள்ளுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தனுசு ராசி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி பலன் எப்படி இருக்க போகுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல, அதாவது ஜாதக கட்டத்துல நான்காம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வரப்போறாரு. அது வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் பொழுது நாலாம் கட்டம் அப்படின்றது யாருன்னா தாய், தண்ணீர், பூமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாய் மாமன், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவனமா இருக்கணும். இந்த தனுசு ராசியில இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மாவுக்கு உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ரோகங்கள், மனவேதனைகள், மன சஞ்சலங்கள் இருக்கும். சின்ன சின்ன ஒரு சின்ன உடம்பு சரியில்லைன்னா டக்குன்னு அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். வாக்குவாதங்கள், சண்டைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடிய ஒரு காலம். அதனால எப்பயுமே கவனமா இருக்கணும். அதே போல தண்ணீர், பூமி, இந்த இடம் வாங்குறது இதுல எல்லாமே கவனமா இருக்கணும். இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, வீடு கட்டுறதுன்ற இதுல வந்து இது இருக்கணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து நேர்மை, தர்மம், நியாயம் யார் இருக்கிறாங்களோ அவங்க பக்கம் இருக்கும். நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இது பொது பலன் தான். ஒவ்வொருத்தருக்கும் சுய ஜாதகம் இருக்கும். அந்த சுய ஜாதகத்துல கட்டங்கள் இருக்கும். அந்த கட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரு, இப்போ ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்துல தசா என்ன தசை போயிட்டு இருக்கு, என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு, இதெல்லாமே பார்த்து தான் எல்லாமே மாறும். ஸோ அந்த வகையில நான் பொது பலனா பார்க்கும் பொழுது சனி பகவான் அப்படின்றது நாலாவது இடத்துல வராரு. இது அஷ்ட அர்த்தாஷ்டம சனி பகவான் சொல்றோம். ஸோ இதுல வந்து அறுபது சதவீதம் கருணை பார்வை வந்து தனுசு ராசிக்கு இருக்கு. தனுசு ராசின்றது வில்லுல இருந்து புறப்படக்கூடிய அம்பு. ஸோ ஒரு இலக்கை வந்து அவங்க வந்து டெஸ்டினேஷன் அடையிற வரைக்கும் தூங்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியான பிரச்சனைகள் வரும். ஸோ சரீரத்துல வந்து கவனம் எடுத்துக்கணும். டைமுக்கு சாப்பிட்றது, வேலைகள்ல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விளையாட்டுத்தனங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில கமெண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து தவிர்த்துறது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஹெல்த்தில் வந்து கேர் எடுங்க. அம்மாவுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஒரு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் உடனே பார்த்துருங்க. அதே போல் உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது பூமியில உடல்ல நம்ம உடல்ல கூட தண்ணீர் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சரி பண்ணிக்கணும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இந்த தனுசு ராசிக்கு இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதம், வம்பு, சண்டை இந்த மாதிரி விஷயங்கள்ல குடும்பத்துக்குள்ள, அதாவது தாய் மாமா அம்மாவோட தம்பியோ அண்ணனோ அவங்களோட ஹெல்த்துக்கும் நீங்க வந்து கேர் எடுக்கணும், அவங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதனால நாலாவது கட்டம் வந்து அந்த மாதிரி கட்டம். ஏன்னா மூணாவது கட்டத்துல இருந்து நாலாவது கட்டத்துக்கு வர்றார். மூணாவது கட்டம்ன்றது உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானம் சொல்லுவாங்க. நாலாவது கட்டம் வந்து அம்மா அது. ஸோ நாலாவது கட்டத்துல வர்றதுனால நீங்க மிக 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 கவனமா இருக்கணும். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் சிவ ஆலயத்துக்கு போய் எள் கலந்த சாதத்தை தானமா கொடுக்கணும். சனீஸ்வர பகவானோட காயத்ரியை வந்து இருபத்தி ஒரு முறை ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபிக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டி ஒலியில வந்து பாத்தீங்கன்னா லேபஸ் லுப்ஸ்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன் இருக்கு. அது மாலையா இருக்கு, பிராஸ்லெட்டா இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க கைகளில் அணிகிறது மூலியமா நீங்க வந்து மாற்றத்தை பெற முடியும். அதே போல அன்னையோட வழிபாடு, அதாவது அம்பாளோட வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி ஈஸ்வர பகவான் போல கொடுக்கிறவர் கிடையாது, சனி ஈஸ்வர பகவான் போல கெடுக்கிறாரு. கடினமா உழைக்கிறவங்களுக்கு என்னைக்குமே சனீஸ்வர பகவான் நன்மையே தான் பயன்பார்த்தது, கெடுபலனா கொடுக்க மாட்டார். ஸோ நீங்க கடினமா உழைக்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களோட தாயாருக்கு எந்த சூழ்நிலையும் எதுவுமே ஏற்படாது. அதுவே நீங்க உழைக்காம பிறருக்கு உதவாம இருந்தீங்கன்னா அந்த வந்து நம்மளோட கிரகநிலை நம்ம தாயாரை பாதிக்கக்கூடிய காலகட்டம். அதே போல காயத்ரி ஜபம், உடம்பை வந்து திரியாதிருக்கிறதா அந்த காயத்ரின்னு சொன்னா, அந்த காயத்ரி ஜபத்தை ஜபிக்கும் பொழுது எப்பயுமே சனீஸ்வர பகவானோட விடக்கூடாது. ஆஞ்சநேயரையும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விநாயகரையும் நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அப்பவும் விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா அருகம்பிள்ளால அர்ச்சனை பண்ணி அந்த விநாயகருக்கு சதர் தேங்காய் உடைக்கிறது மூலியமா தாயாருக்கு வரக்கூடிய அந்த ரோகத்துல இருந்து விடுபடலாம். எதனால நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நம்மளை தான் அது பாதிக்கும். அதே போல தாயார் இடத்துல பேசும் பொழுதோ இல்லை வெளியாட்கள் கீழே பேசும் பொழுதோ நீங்க வந்து கவனமா பேசணும். ஏன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் நான் உங்களுக்கு தவறாக போய் உட்காரும். இதனால வந்து பாத்தீங்கன்னா பிரிவினைகள் வந்து ஏற்படக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்கு. தாய் மாமா வழியில பிரிவினைகள் வரலாம், தாயார் இடத்துல பிரிவினைகள் வரலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க அந்த பிரிவினைகள் இல்லாம வந்து குடும்பம் வந்து அந்யூன்யமா சந்தோஷமா இருக்கணும்னா இறை வழிபாடின் மூலியமா தான் நீங்க வந்து அதை சரி பண்ண முடியும். ஸோ நீங்க உத்தாலக மகரிஷியை கூட வழிபாடு பண்ணலாம். ஸோ உத்தாலக மகரிஷின்றது யாருன்னு கேட்டீங்கன்னா சனி ஈஸ்வர பகவானோட இன்னொரு அம்சம் தான் உத்தாலக மகரிஷி. அந்த உத்தாலக மகரிஷி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆலயத்துல வந்து வீட்டு இருக்காரு. நீங்க வந்தீங்கன்னு சொன்னோம்னா அந்த உத்தாலக மகரிஷியை நீங்க தரிசனம் பண்ணி உங்களோட வாழ்க்கை மாற்றலாம். அதே போல நம்மளோட ஆலயத்துல வந்து பார்த்தீங்கன்னா சண்டி ஹோமம் அப்படின்றது போயிட்டு இருக்கு. நித்தபடி சண்டி ஹோமம் போயிட்டு இப்போ ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆக போகுது. ஸோ அதுக்கான வீடியோவும் கூடிய விரைவில் நாங்கள் போட போறோம். நம்மளோட ஆலயத்துல தினமும் சண்டி ஹோமம் போயிட்டு இருக்கு. சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி தனுசு ராசிக்காரங்க மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் வந்து கலந்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்க கலந்துக்கிறது மூலியமா உங்களோட வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் விலகும். ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தாயார் இடத்துல தண்ணீர் அந்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் வராம இருக்கிறதுக்கு கவனமா இருக்கணும். தாய் மாமா இடத்துல வாகனங்கள், குறிப்பா வண்டி ஓட்டும் போது மிக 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 கவனமா இருக்கணும் தனுசு ராசிக்காரங்க. எதனாலனா வாகனம் ஓட்டும் போது ஒரு வெளியூர் பிரயாணம் போறீங்கன்னா ஒரு டிரைவரை போட்டு அந்த டிரைவர் ஓட்டட்டும். ஏன்னா நமக்கு பதில் இன்னொருத்தர் ஓட்டட்டும். நம்ம ஓட்டும் பொழுது என்ன ஆகும்னா அசதியின் காரணமாக இல்லை ஏதோ ஒரு இதுல வந்து விபத்துகள் நடக்க நேரிடலாம். ஸோ அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குறிப்பிட்டு முன்னெச்சரிக்கையா, எது ஒண்ணுமே முன்னெச்சரிக்கையா பண்ணுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறை வழிபாடின் மூலியமா தனுசு ராசிக்கு அறுபது சதவீதம் சனீஸ்வர பகவானோட கருணை பார்வை இருக்கு. ஸோ இனி வருங்காலங்கள்ல அடுத்த ராசிக்கான சனி பயிற்சி பலன்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
தனுசு ராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருந்ததுன்னு ரொம்ப அழகா விளக்கமா சாய் பாலாஜி அவர்கள் சொன்னாங்க. சாய் பாலாஜி அவர்களை நேர்ல சந்திச்சு உங்க சுய ஜாதகம் பார்க்கணும், ஃபேஸ் ரீடிங் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற புஷ்பாஞ்சலி பூஜை, புவனேஸ்வரி அம்பாளுக்கு நடக்க இருக்கின்ற புஷ்பாஞ்சலி பூஜையில உங்களுடைய கரங்களாலேயே அம்பாளுக்கு பூஜை செய்து உங்களுடைய துன்பத்தை போக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் கஷ்டம் துயரங்கள் நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முன்னூத்தி ஒரு ரூபாய் கட்டணம் செலுத்தி உங்க பேரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை. மத்தவங்க எல்லாருமே நீங்க நிகழ்ச்சியில கலந்துக்கலாம் தாராளமா. ஆனா உங்க கரங்களால நீங்க புஷ்பாஞ்சலி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாசனை மலர்களை கொண்டு அம்பாளை வந்து தரிசிக்கணும், அம்பாளுக்கு வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.